அப்போ குர்ஆனை பாருங்க, ஒத்தசவ்வது, பிரயாணத்துக்கான பொருட்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜி போகிறோம் அப்படித்தானே, பெரிய ஒரு பேக் ஒன்று இருக்கும், அதில் நிறைய சாமான்கள் இருக்கும். ஆக்களோட மனநிலையை பொறுத்து அந்த சாமான்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வேறுபடும் இல்லையா? உடைகளை கட்டிட்டு போகணும், சில நேரங்களில் சாப்பாடுகளையும் கொஞ்சம் வச்சுக்கணும், இப்படி நிறைய கட்டிட்டு போவோம். எந்தாலும் குறைதாண்டு பார்த்துக்கொண்டு எல்லா உடையும் கவனமாக இருக்குதா, நான் ஒரு முறை பார்த்து ஒய்ஃப்ட்ட ஒரு முறை பார்க்க சொல்லி பிள்ளைகளையும் கூப்பிட்டு போய் பார்த்துக்கொள்ளுங்க, என்னாலும் குறைஞ்சிதா அண்டு பார்ப்போமே இல்லையா? ஆனால் குர்ஆன் சொல்லுது பாருங்கோ, ஃப இன்ன ஹைர ஜாதி தக்குவா. ஆனால் அந்த ஜாதில் பிரயாணத்துக்கு தயாராக அந்த பொருட்கள் ஆக நல்ல மெதுண்டா தக்குவா. தக்குவா பேக்கில் போட்டுன்னு போங்க, பேக்லேயோ உள்ளத்துலேயோ போட்டுன்னு போங்க. இது இந்த மரணத்துக்கு பொருந்துமாண்டா நல்லா பொருந்தும் இல்லையா? கடுமையாக பொருந்தும் மரணத்துக்கு. அதாவது ஒன்றுமே என்னத்தை கபரில் உணைத்து வைக்கிறேன்டா ஒன்றுமே இல்லை, அந்த கஃன் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அவர் ஜாதா இருக்கணும், அவரோட தக்குவா மட்டும்தான். அப்போ அங்கே தப்புவார்.